அடுத்து நான் இப்போ பாட போகிற பாட்டு வந்து என்னோட குரு சங்கீத கலாநிதி ஸ்ரீ நெய்வேலி ஆர் சந்தானகோபாலன் சார் வந்து ஏற்றிய க- கணபதி பாட்டு இப்போ நான் வந்து பாட போகிறேன். அதில் வந்து எப்படி எழுதியிருப்பார் தெரியுமா? தன் தந்தத்தை தத்தம் தந்தத யா கரணே அப்படின்னு எழுதியிருக்கார். இது கேட்கும் போது எல்லாருக்கும் என்ன தெரியும்? அப்படியே இந்த தந்தானே தந்தானேங்கிற மாதிரி தான் கேட்கும் எல்லாருக்கும். ஆனால் இதுக்குள்ள மீனிங் இருக்கு. தன் தந்தத்தை தத்தம், தத்தம்னா என்ன யாருக்கா தெரியுமா? தானம் கொடுக்கறது. அவரோட தந்தத்தை வந்து தானம் கொடுத்த தயாகரனே அப்படின்னு சொல்றார். இந்த கதை எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். என்ன பண்ணுவார்? மகாபாரதத்தை, அந்த அவ்வளோ பெரிய மகாபாரதத்தை எழுத வந்து பிள்ளையார் வந்து அஹ், த- தத்தத்தம் பண்ணியிருக்கார். இல்லை வந்து எப்பயுமே யானைக்குன்னா என்ன அழகு சொல்லுங்க. அதான் நீங்க சொல்லுங்க, ஆ, யானைக்கு என்ன அழகு? தந்தம். கரெக்டாக சொல்லிட்டார். எல் எல்லா யானைக்குமே தந்தம் தான் ஒரு அழகுன்னு அர்த்தம். ஆனால் இவரோட அழகையே வந்து உடைத்து இந்த மகாபாரதத்தை எழுதியிருக்காருன்னா அவர் எவ்வளோ பெரிய தயாகரனாக இருக்கணும். அது மேலே இங்கே நெய்வேலியார் சந்தானகோபாலன் சார் எழுதியிருக்கார். இதில் வந்து இன்னொன்று என்ன அதிசயம் அப்படின்னு பார்த்தேன்னா, இல்லை எல்லாமே பார்த்தேன்னா தகர வரிசையிலேயே இருக்கும். நீங்கள் நன்னா யோசிச்சு பார்த்தேன்னா அருணகிரிநாதர் இருக்கார் இல்லையா, அவருமே வந்து திதத்தத்த தித்த திதிதாதை அப்படின்னு எழுதியிருப்பார். அதே போல் அதுக்கு மேட்சிங்காக என்னோட குரு சங்கீத கலாநிதி ஸ்ரீ நெய்வேலியார் சந்தானகோபாலன் சாரும் எழுதியிருக்காருங்கிறது எனக்கு ரொம்ப ப்ரௌடாக இருக்குது. அந்த பாட்டை நான் இப்போ பாடுறேன். நா, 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 ஆர, நா, ந, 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 தன் தந்தத்தை தத்தம் தந்ததயா கரனே, தன் தந்தத்தை தத்தம் தந்ததயா கரனே, தன் தந்தத்தை தத்தம் தந்ததயா கரனே, ஆனந்தத்தை தந்துதவிய ஆனை மூகனே, ஏ தன் தந்தத்தை தத்தம் தந்ததயா கரனே, ஆனந்தத்தை தந்துதவிய ஆனை மூகனே, ஏ தந்தத்தை தத்தம் தந்ததயா கரனே, ஆனந்தத்தை தந்துதவிய ஆனை மூகனே, தந்த தைத தம் தல்தயா கரனே ஆனந்தத்தை தந்துதவிய ஆனை மூகனே தந்தத்தை தத்தம் தந்ததயா கரனே. தந்தந்தையும் தத்தை மொழி தந்தந்தையும் தத்தை மொழி உமையும் தந்த கனியை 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 சொந்தமென சுவை தயன் சுந்தர கணபதியே தந்தந்தையும் தத்தை மொழி உமையும் தந்த கனியை சொந்தமென சுவை தயன் சுந்தர கணபதியே தந்தந்த தைதத்தம் தந்ததயா கரனே ஆனந்தத்தை தந்துதவிய ஆனை மூகனே ஏ தந்தத்தை தத்தம் தல்தயா கரனே. தந்தோம் அருள் தந்தோம் என வரும் மையனே, தந்தோம் அருள் தந்தோம் என வரும் மையனே, தந்தோம் அருள் தந்தோம் என வரும் மையனே, தந்தோம் அருள் தந்தோம் என வரும் மையனே. செந்தேனை நீ கர்த்த தமிழ் தரும் மெய்யனே, செந்தேனை நீ கர்த்த தமிழ் தரும் மெய்யனே, கந்தம் தமிழ் மலர் தந்து காதலுடனே கசிந்து, கந்தம் தமிழ் மலர் தந்து காதலுடனே கசிந்து உந்தனை நான் பஜித்திட உவந்த செய்வாயே. உந்தனை நான் பணித்திட உகந்தருள் செய்வாயே. தந்தந்தத்தை தத்தம் தந்ததயா கரனே ஆனந்தத்தை தந்துதவிய ஆனை முகனே. ஏ தந்தந்தத்தை தத்தம் தந்ததயா கரனே. ஹே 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 ஹே.